வெளியே செல்ல தயாராகும்போது பெரும்பாலான மக்கள் தங்கள் தலைமுடியில் நரை இழையைக் கண்டால் கவலைப்படுகிறார்கள். முடி பராமரிப்புக்காக பணம் செலவழித்த பிறகும் அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்று கவலைப்படுவது இயற்கையானது. இருப்பினும் நரைமுடி என்பது வயதானதற்கான அறிகுறி அல்லது அழகு சாதன பிரச்சினை மட்டுமல்ல, உடலுக்கு ஒரு பாதுகாப்பு உத்தியாகவும் இருக்கலாம் என்று புதிய ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன. டோக்கியோ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இந்த கண்டுபிடிப்புக்கு பின்னால் உள்ளனர். அவர்கள் மெலனோசைட் ஸ்டெம் செல்கள் குறித்து ஒரு ஆய்வை நடத்தினர். சேதமடைந்த செல்கள் பிரிந்து கட்டிகளாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளை தடுக்க தோல் புற்றுநோய் உட்பட உடல் வேண்டுமென்றே அந்த நிறத்தை தரும் செல்களை மூடுகிறது. இது நரைமுடிக்கு வழிவகுக்கிறது, அதாவது நரைமுடி நோயெதிர்ப்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். இருப்பினும் நரைமுடி உள்ளவர்களுக்கு தோல் புற்றுநோய் வராது என்று இது அர்த்தப்படுத்துவதில்லை. நரைப்பதற்கான முக்கிய காரணங்கள் மரபணு காரணிகள் மற்றும் வயதானவை. இருப்பினும் மன அழுத்தம், வைட்டமின் B12 மற்றும் D போன்ற ஊட்டச்சத்து குறைபாடுகள், தைராய்டு பிரச்சினைகள் மற்றும் புகைப்பிடித்தல் ஆகியவை முன்கூட்டியே நரைப்பதற்கு வழிவகுக்கும். எனவே முன்கூட்டியே நரைப்பதை தவிர்க்க மன அழுத்தத்தை நிர்வகிப்பதும் சத்தான உணவை உட்கொள்வதும் அவசியம்.